ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மேலும் உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். என்ன இன்றைக்கி லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா, கடத்தெரு போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து ஒரு வயசான பாட்டி வந்து இந்த மாதிரி மண் பானைகள்லாம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. எவ்வளோ பாட்டின்னு சொல்லி கேட்டேன். 100 ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. எத்தனை பொருள் ஆயா அப்படின்னு கேட்டேன். 12 பொருள் 100மா, 100 ரூவா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இதை பார்க்கும்போது சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு. ஏன்னா நம்ம பசங்களோட சேர்ந்து கூட்டாஞ்சோறு ஆக்கியிருப்போம். இந்த மாதிரி ஜாமானில் வச்சு களிமண்ணில் செஞ்சு விளாண்டுருப்போம். இது வந்து பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சி. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னு. நீங்கள் சின்ன வயசில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஊரில் விளாண்டுருக்கீங்களான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், குட்டி அடுப்பு பார்க்குறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து சமைக்கிற மாதிரி காமிக்கிறேன். பாருங்கள், குட்டி வாணல். உண்மையாலுமே வந்து 100 ரூவாய்க்கு 100 ரூவான்னு அந்த பாட்டி சொன்னோன்னே எனக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆகிடுச்சி. இத்தனை பொருளாயா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் ஐயே அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் வந்து ஒரு மேலே வந்து ஒரு 20 ரூபா சேர்த்து கொடுத்தேன். அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. வேணான்னு சொன்னாங்க, இருந்தாலும் மனசு கேட்கல, பரவாயில்ல ஆயா வச்சிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தேன். அவங்களும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க, எனக்கும் ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சி. பாருங்கள், இது வந்து குழம்பு சட்டி, முன்னாடி வந்தது வாணல், தோசைக்கல் தோசை ஊற்றலாம், இல்லை மீன் குழம்பு அப்படிலாம் வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் எப்படி பாத்திரம் வச்சுருக்கோமோ அதே மாதிரியே இருக்குது. உண்மையாலுமே வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது. குட்டி குட்டியாக பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து டம்ளர், மண் டம்ளர், குடம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு இந்த மாதிரி விளாட நீங்கள் வந்து சின்ன வயசில் விளாடாம இருந்திருக்க மாட்டீங்க. மேக்ஸிமம் கிராமத்தில் இருக்கிறவங்க. சிட்டியில் இருந்தாலுமே சில பேர் வந்து சில்வர் பாத்திரத்துலலாம் வச்சு விளாடுவீங்க சின்ன குழந்தையில. அந்த அனுபவம் இருக்குதான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் பொருள். இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து தான் வீடியோ போடுவேன் சமைக்கிற மாதிரி. அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.